வாழ்த்த வந்திருக்கும் கலைப்புலி எஸ் தானு சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விக்ரமன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் சார் இவரோட ரசிகர், இவர் அவரோட ரசிகர். நட்புக்காக வந்து வாழ்த்து வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. R K Selvamani sir இயக்குனர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். படங்கள்ல பொதுவா வில்லன் எல்லாம் கடைசியா நல்லவனாவே நடிக்க வைப்பாங்க. படங்கள்ல பொதுவா வில்லன்கள் எல்லாம் கடைசியா நல்லவங்களாவே காமிப்பாங்க. எப்படி ஆரம்பிச்சு வச்சாங்கன்னு தெரியல. டி ஆர் சார் வில்லனா அறிமுகப்படுத்தப்பட்ட திரு ராதா ரவி சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். நாற்பத்தி மூணு வருஷங்களுக்கு பிறகு ஒரு கதை நாயகியும் ஒரு டைரக்டரும் இப்ப மீட் பண்ணிக்கிறாங்க ஒரே மேடையில. வாங்க நளினி மேடம், நீங்க தான் ஷூட்டிங்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை எங்களுக்கு சொல்லணும். Thank you. உறக்கத்தை இரையாக்கிக் கொள்ளும் நினைவு பூக்கள், கல்லூரி நாட்களில் காதலை பரிசாக்கிய அழகிய தருணங்கள், மனதோடு மழையாக நனைந்த காதல் இதயத்தில் இளைப்பாரி இடம் கேட்டு ஆயுள் முழுவதும் கைப்பிடித்து மௌனத்தின் நிழலில் காதல் மலர்ந்து.